எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த ஏழுஞான பூஜையை திரு சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் பெரிய புராணத்தில் உள்ள நாயன்மார்களுடைய வரலாறை அவர்களுடைய திருநட்சத்திரத்தை ஒட்டி விளக்கி உரையாற்றி வருகிறேன். சென்ற வருடம் உரைநடையாக எழுதி பதிவு செய்தது. பின்பா நாம் யூடியூப் என்ற இந்த தளத்திற்கு வந்ததால் அதையே அப்படியே நாம் படித்து பதிவு செய்து விட வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோடு அதை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். அந்த மூல நூலிலிருந்து பிறழாமல் அந்த திருத்தொண்டர் திருவந்தாதியாக இருக்கட்டும், நமது திருத்தொண்டர் தொகை நமது சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளியது, அதை வகைப்படுத்தி திருத்தொண்டர் திருவந்தாதி என்று சொல்லி ஒவ்வொரு நாயன்மாரை பற்றியும் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் அல்லவா. நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு பொல்லா பிள்ளையார் அருளோடு திருமுறைகளை எடுத்து கொடுத்த நம்பியாண்டார் நம்பிகளுடைய திருவந்தாதி, அப்புறம் விரிநூலாக விரித்து சேக்கிழார் பெருமானால் எழுதப்பட்ட அந்த வரலாற்றினையும் பதத்துக்கு பதம், வரிக்கு வரி, பாடலுக்கு பாடல், மூல நூலிலிருந்து பிறழாத உரையை பதிவு செய்து உரைநடையாக பதிவு செய்துள்ளேன். அதை நான் இப்பொழுது படிக்கிறேன். இப்பொழுது கலிக்கம்ப நாயனார் வரலாறு ஒரு அற்புதமான வரலாறு. தை மாதம் இரேவதி நட்சத்திரம் அவருடைய திருநட்சத்திரம். கைதழிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று அது ஒரு திருத்தொண்டர் தொகையிலே மூன்று நாயன்மார்களை இணைத்து ஒரே வரியிலே பாடியிருக்கிறார். நம்பியார் ஒரு விளக்கம். மனைவியினது கையை வெட்டிய வரிவில் ஏந்திய கலிக்கம்ப நாயனாரின் அடியார்க்கு அடியனாவேன் என்பது இதற்கு பொருள். நமக்கு இந்த வரியில் எடுத்துக்கொள்ள வேண்டியது கைதடிந்த வரிசிலையான், வரிசிலை என்றால் வில்லு ஏந்தியவன் அர்த்தம். கலிக்கம்பன், கலிக்கம்ப நாயனார் என்று பொருள். இதில் என்ன வரலாறு வருகிறது என்றால், தன்னுடைய மனைவியினுடைய கையை இவர் வெட்டி விடுகிறார். அவர் திருத்தொண்டிற்கு ஒரு நாயன்மார் இழிவுபடுத்தப்படுவதை, ஒரு அடியார் இழிவுபடுத்தப்படுவதை பொறுக்காலாற்றாது வெட்டி விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வீர வரலாறு, திண்மை ஒழுக்க நெறியிலே நின்ற ஒரு வரலாறு அடியார்களை பராமரித்தலில். அதை திருவந்தாதியில, திருத்தொண்டர் திருவந்தாதியில நமது நம்பியாண்டார் நம்பி அவர்கள் பொய்யை கடிந்து நாம் புண்ணியருக்கு ஆட்பட்டு, பொய்யை கடிந்து, பொய் கடிந்து அறத்தின் வாழ்வார். திருநீலகண்டருக்கு சொல்றாங்களே, பொய்யை கடிந்து நாம் புண்ணியருக்கு ஆட்பட்டு, புண்ணியராகிய பெருமானுக்கு ஆட்பட்டு தன் அடியான் சைவ திருவுருவாய் வரத்தான் அவன் கால் கழுவ வையத்தவர் முன்பு வெல்கி நீர் வாராவிட மனைவி கையை தழிந்தவன் பெண்ணாகடத்து கலிக்கம்பனே. இது 53வது பாடல் திருத்தொண்டர் திருவந்தாதியில நம்பியாண்டார் நம்பிகள் பாடியது.
பொய்யினை வெறுத்து நீக்கி நம் புண்ணியராகிய சிவபெருமானுக்கு ஆளானவர். அந்த பாடலுக்கு பொருள், தாம் அடியவன் சைவ திருவேடம் தாங்கி வர தாம் அவன் கால்களை கழுவுவதற்கு தொடங்கினார். உலக மக்களின் முன் வெட்கி அவரது மனைவி நீர் வார்க்காது நின்றார். என்ன காரணம் என்றால், முன்னதாக அவன் அங்கே அவர்களிடம் பணியாளாக இருந்து இப்பொழுது திருவேடம் தாங்கி அங்கே வந்திருக்கிறான். அந்த சூழலில் அதனால் வெகுண்டு மனைவியினது கையை வெட்டியவர் திரு பெண்ணாகடத்தில் வாழ் கலிக்கம்பனே என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு திண்மை ஒழுக்க வரலாறு, ஒரு வீரம் செறிந்த ஒரு வரலாறு, அடியார் பக்தியில் ஒப்பற்ற ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. இந்த திண்மை உரைப்புடைய திருத்தொண்டரது வரலாற்றினை சேக்கிழார் பெருமான் விரித்து உரைத்தவாறு காண்போம். நல்லொழுக்கம் என்ற உரிமையில் தலை நின்ற உயர்ந்த தொன்மையான மரபில் வந்தோர் நீடிய இல்லற தர்ம நெறியில் அந்நெறி தழைத்து வளர்வதாய் நிலைத்து வாழ் குடிமக்கள் நிறை ஊர். அது மேகங்கள் வந்துரையும் மலர்ச்சோலைகள் பக்கங்களில் சூழ்ந்த வளமிக்க மருத நில புறம் பண்ணைகளை உடையது. பெருமை உலகு பெற விளங்குவது மேற்பால் அமைந்துள்ள திரு பெண்ணாகடம் என்னும் அம்மூதூர். அந்த ஊரை பற்றி இப்போ சொல்கிறார். பெண்ணாகடங்கிற ஊர் எப்படி இருக்கு? நல்லொழுக்கம் என்ற உரிமையில் தலை நின்ற உயர்ந்த தொன்மையான மரபில் வந்த குடிமக்கள் வாழ்கிறார்கள். நீடிய இல்லற தர்ம நெறியில் அந்த நெறி தழைத்து வளருவதாய் நிலைத்து வாழ் குடிமக்கள். வேதத்தில் என்ன அறம் சொல்லப்பட்டிருக்கிறதோ, வகுக்கப்பட்டிருக்கிறதோ, நமது சமயங்களில் என்ன நெறி வகுக்கப்பட்டிருக்கிறதோ என்றனவோ, அறநூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றனோ அதிலிருந்து அணு அளவும் பிறழாமல் வாழக்கூடிய மக்கள் ஊர். மேகங்கள் வந்துரையும் மலர்ச்சோலைகள் பக்கங்களில் சூழ்ந்து வளமிக்க மருதநில புறம் பண்ணைகளை உடையது. வயலும் வயலை சார்ந்த இடங்களும் உள்ளது. நிறைய சோலைகளும் நஞ்சை நிலங்களும். பெருமை உலகு பெற விளங்குவது மேற்பால் அமைந்துள்ள திருப்பெண்ணாகடம் என்னும் அம்மூதூர். மற்ற அப்பதியினிடை வாழும் வணிகர் குலத்து வந்து உதித்தார். யார் அவர்? கற்றைவார் சடையாராகிய பெருமானின் திருவடிகளின் மீது காதலுடனே வளர்ந்த கருத்தமைந்தவர். வளர்ச்சியே குழந்தை பருவம் தொடர்ந்தே நமது பெருமான் மீது அளவற்ற அன்போடு அந்த சிந்தையிலேயே வளர்ந்த கருத்தமைந்தவர். அற்றைக்கு அன்று தூங்கானை மாடத்தில் அமர்ந்த பெருமானது ஆலயத்தில் அடித்திருத்தொண்டினை பற்றி பணி செய்பவர். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய புறப்பணிகளை எல்லாம், ஒரு சரியை தொண்டுகள் என்று சொல்லக்கூடிய புறப்பணிகளை எல்லாம், ஆலயம் சார்ந்த புறப்பணிகளை எல்லாம் செய்யக்கூடியவர். சிவபெருமானார் மீது வைத்த பற்றே அன்றி மற்றோர் பற்றில்லார். வேறு பற்றே இல்லை. மற்ற பற்றின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்லுவது போல இறைவன் அவரை தவிர இல்லை, எனக்கு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு உறுதி.
கலிக்கம்பர் என்ன என்ற திருநாமமுடையார். அவருடைய பெயர் கலிக்கம்பர், வணிகர் குடியில் வந்தவர். இத்தகைமையரான அன்பர்தாம் என்றும் அரணாரது அன்பர்களுக்கு திரு அமுது செய்விக்கும் இயல்பினர். எப்பொழுதும் அரணடியார்கள் வந்தார்கள் என்றால் அவர்களை வரவேற்று முறைப்படி அமர்வித்து பூசைகள் செய்து திரு அமுது செய்வதை ஒரு கடமையாக கொண்டிருக்கிறார். மேன்மை விளங்கும் போனகமும் விரும்பி உண்ண தக்கதான கறிகள், நெய், தயிர், தீம்பால், தேனினும் இனிய கனிகளும் சருக்கரை கலந்த இனிப்பு கட்டிகளும் திருத்தமாக அமைத்து அறுசுவை, 4 வகையில் அறுசுவையாக அமைத்து திருத்தமாக தூய்மையாக சுவைபட அமைத்து அமுது செய்விப்பவர். அடியார்கள் வேண்டுவனவாகி ஏனைய நிதியங்களையும் மற்றும் எல்லாவற்றையும் உவந்து இன்பமுற அளிக்கும் தன்மையர். இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை என்னாது ஈந்து உவக்கும் தன்மையார் ஆக்கோரில் தான் தோன்றி மாடுமே ஞான சமுத்திரவாக்கு. அந்த ஈந்து உவக்கக்கூடிய ஒரு கொடையை ஒருவருக்கு கொடுத்து அவர்கள் முகத்திலே உள்ள திருப்தியை மகிழ்ச்சியை பார்த்து தாம் மகிழக்கூடிய இயல்பினர். அப்படிப்பட்டவர். இன்ன வகையால் திருத்தொண்டு செய்து வரும் நாளில் ஓர் நாள் நிலை பெற்ற தம் இல்லத்தில் அமுது செய்ய வந்த அடியவர்கள் தம்மையெல்லாம் தொன்மை முறையில் அமுது செய்ய தொடக்குவிக்கும் முறையில் எப்பொழுதுமே வழக்கமாக அவர்களை அமுது செய்ய தொடங்குவதற்கு முன்பு செய்யக்கூடிய பூசா முறைகள் அவர்களை தம் முன்னர் அழைத்து திருவடிகளை நீரால் விளக்க முயன்றார். விளக்கமுறை விளங்கும் அவரது மனைவியார் மனையெல்லாம் தூய்மையாக விளக்கினார். அவர் மனைவியாரும் அவருக்கு அவ்வளவு ஒத்துழைப்போடு அந்த பணியில் வந்து நின்றிருக்கிறார்கள். போனகமும் பொருந்தும் சுவையில் கரியமுதம் அமைத்தார். அவர் மனைவியாரே இந்த சமையல் பணிகளை எல்லாம் ஓரிரு வேலைக்காரர்களை வைத்து அப்படி செய்வார் போல் இருக்கு. தூய தண்ணீரும் மற்றும் அருந்தும் இயல்பில் உள்ள சுவை அமுதுகளும் அமைத்தார். தான் விரும்பும் கணவர் பெரும் தவசீலர்களது கால்களை விளக்கும் போது கரக நீர் ஊற்றினார். அந்த அம்மாவோட திருத்தொண்டிலையும் எந்தவித குறைபாடும் இல்லை. கணவருக்கு துணையாக இந்த உணவுகளை எல்லாம் தயார் செய்து அடியார்களை எல்லாம் வரவேற்று அவர்கள் கணவருக்கு அவர் அடியார்களுடைய பாதங்களை கழுவும் பொழுது கரக நீர் ஊற்றி அப்படி வந்து அடியார்களை மதிக்கக்கூடிய அம்மையார் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்தவர் தான். இதையும் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். அப்பொழுது முன்னர் அந்த இல்லத்தில் முன்பு பணி செய்யும் அன்பராயிருந்து ஒருவன் அங்கே பணி செய்து இருந்திருக்கிறான். சினந்து வெளியேறிய ஒருவர் ஏதோ வரும் இல்லையா, கருத்து வேறுபாடு வரும்பொழுது கோபித்து கொண்டு வெளியேறிவிட்டார். அவர் வெளியேறிய ஒருவர் எலும்பும் பாம்பும் அணிந்த நம்பிரானது அடியாராகி அங்கு எய்தி அவர் என்ன ஆயிட்டார்னா அடியார் ஆயிட்டார். இங்கிருந்து போய் இவர்கிட்ட பணி செய்திருக்கிறாரு, அந்த உரைப்பு ஒட்டி இருக்கும் இல்லையா, இவர்களிடம் வந்து பணி செய்தவர் அங்கே வெளியே போனாலும் அங்கே எலும்பும் பாம்பும் அணிந்த எம்பெருமான் மீது கொண்ட காதலால் அவருடைய அடியாராகவே அவர் ஆகிவிட்டார். அங்கு எய்து இங்கே கலிக்கம்பருடைய இல்லத்தில் எய்து உணவு கொள்வதற்காக வருகிறார், திருவுணவு கொள்வதற்காக. அன்பர்களுடனேயே திருவேடம் தாங்கி பின்பு வந்து அங்கு அணைய அங்கு வந்து சேர அவர் பாதத்தை விளக்க முற்பட்டார் பெருந்தகையாராகிய கலிக்கம்பர்.
கையால் அவரது அடிபிடிக்க வந்தவரை கண்ட நாயனாரின் மீது அன்புடைய மனைவியார். அவர் என்ன செய்கிறாரு? அந்த வேலையை செய்து இவர்களிடம் பணியாளாக இருந்து பின்பு அடியாராக ஆகிய இறைவனுக்கு அடிமைப்பட்டு அடிமைத்திறத்தோடு அடிமை அடியார் குலத்தோடு வருபவருடைய திருவடியை தனது கணவராகிய நாயனார் வந்து பற்றும் பொழுது அதை கண்ட அவருடைய மனைவியார் முன்பு ஏவல் செய்யாது அகன்ற தமர் போலும் என்று சிந்திக்கும் பொழுது, ஓ, நம்மிடம் முன்பு வேலை செய்து சினத்தோடு வெளியேறியவராயிற்று என்று சொல்லி அப்படி சிந்திக்கிறார். தமர் போலும் என்று சிந்திக்கும் பொழுது கரக நீர் வார்க்க சிறிது தடைப்பட்டது. அப்படி நினைக்கிறாங்க. இவர் முன்னதாக நம்ம வீட்டில் வந்து பணியாற்றி கொண்டிருந்தவர் சினந்து வெளியேறியவராயிற்று என்று சிந்திக்கிறாங்க, வேற எதுவும் செய்யல. அப்போ கரக நீர் அவர் வந்து பாதத்தில் கையை வச்சிருக்கிறாரு. கரக நீர் விடுவது, அந்த ஜாடியிலிருந்து நீர் வார்ப்பது தடைபடுகிறது சிறிது நேரம். இதனை கண்ட முதன்மை நிலையினரான திருத்தொண்டர் கலிக்கம்பர் மை போன்ற கூந்தலை உடைய மனைவியாரை நோக்கி, வெறித்த கொன்றை முடியார் தம் அடியார் இவர் முன் மேவு நிலை அங்கு பணியாளராக இருந்த நிலை குறித்து வெல்கி அஞ்சி சினந்து நீர் வாராது ஒழிந்தாள் என்று கருதி, என்ன காரணம் நீர் வார்க்காமல் தடைப்பட்டது என்பதை கண்டுபிடிக்கிறார். ஆமாம், நீர் வாராது ஒழிந்தாள் என்று கருதி மனத்தில் கொண்டார். மீண்டும் மனைவியை நோக்காது வடிவால் எடுத்தார். மீண்டும் மனைவியை நோக்கி உடனே நீரை இடு என்று சொல்லி அந்த செய்தியை வெளியே சொல்லாமலே அவர் செய்திருக்கலாம் இல்லையா? உடனே வாளை எடுத்துட்டார். நீர்க்கரகத்தை தன் கையில் வாங்கி கொண்டார். மனைவியிடம் இருந்த நீர் ஊற்றக்கூடிய அந்த ஜாடியை வாங்கி கொண்டார். மனைவியாரின் கையை வெட்டி வீழ்த்தினார். கரக நீரை எடுத்து நீர் ஊற்றி தாமே அவரது கால்களை விளக்கினார். எவ்வளோ பெரிய ஒரு தண்டனை பாருங்க. அடியார்கள் மேலே வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்தி இருந்தால் அதோட வெளிப்பாடு தானே. மனைவி அவள் எல்லா தொண்டுக்கெல்லாம் ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவர் தான், அடியார்கள் மேல் விருப்புடையவர் தான், அடியார் திருத்தொண்டுல துணை நிற்பவர் தான். ஆனால் ஒரு குற்றம், இது வந்து ஒரு வெளிப்பார்வைக்கு ஒரு சிறிய குற்றமாக தெரியும், இது இயல்பாகவே எல்லோருக்கும் ஏற்படக்கூடியது. அப்படி வந்து ஒரு அணு அளவு கூட தன்னுடைய திருத்தொண்டிலே இழுக்கு வந்து விடக்கூடாது என்று கருதி அதன் வெளிப்பாடு தான் அப்படிப்பட்ட ஒரு திண்மை ஒழுக்க நெறி என்று சொல்வார்கள், திண்ணிய பக்தி நெறி. அதனால் என்ன பண்ணுறாரு, அவரோட காலை கையை வெட்டி விடுறாரு. எடுத்து அதை பாட்டை வெட்டி வீழ்த்தி விட்டு இவர் பாட்டு இந்த பணியை செய்கிறார். அவருடைய பாதங்களை விளக்குறார் தானே. விளக்கிய பிறகு அமுது செய்விப்பதற்கு தாமே வேண்டுவனவற்றை செய்தார். செய்து உறுதியான குற்றமில்லா சிந்தையோடு தொண்டரை அமுது செய்வித்தார். அளக்க இயலாத பெருமைகளை உடைய அவர் பின்னும் அடுத்த தான் பற்றிய அத்திருத்தொண்டில் பின்னும் தான் பற்றிய அத்திருத்தொண்டின் வழி நின்று மிடற்றில் நஞ்சணிந்த இறைவனார் திருவடி நிழல் தங்கிய கீழ் தங்கிய அடியார்களுடன் கலந்தார். இதற்கு பரிசு என்ன என்றால் சிவபெருமானுடைய திருவடி நிழலில் இவரை ஒத்த அன்பர்களோடு கலந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பரிசு. கடல் நீரில் எழுந்த நஞ்சை உண்ட பெருமானின் அடியார் திருவேடம் என்று உணராத மாதரார் கையை வெட்டி வீழ்த்திய கலிக்கம்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. 14/1/2021 அந்த தேதியிலே இந்த திருநட்சத்திரம் வரும்பொழுது பதிவு செய்தது. அதை இப்பொழுது படித்து நிறைவேற்றிருக்கிறேன். மிகவும் சுருக்கமான வரலாறு. நமது நாயன்மார்களுக்கு நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தோடு வந்து பூஜை புனஸ்காரங்கள் என்று சொல்வார்கள். பூஜா முறைகளை எல்லாம் செய்வது மிகவும் சிறப்புடையது. ஆனால் எந்த நாயனாரை வழிபட்டு இப்படியெல்லாம் சிறப்பிக்கிறோமே அவரை பற்றி நுணுகி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானம் இல்லாமல் ஒரு சிலை எப்படி உங்களுக்கு அந்த நாயன்மார் யார் என்று தெரியாமல், என்ன திருத்தொண்டு செய்தார் என்று தெரியாமல் வணங்கினால் எப்படி அது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும்? இதெல்லாம் அறிவுபூர்வமாக அன்பர்கள் சிந்தித்து ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்து நாயன்மார்களையும் தொடர்ந்து நான் அவர்களை வந்து உரைநடையாக எழுதி இப்பொழுது விளக்கமாக உரையாற்றி வருகிறேன். அந்த பதிவுகளை எல்லாம் கேட்க வேண்டும். நான் மட்டுமல்ல, பல பெரியோர்கள் நாயன்மார்கள் வரலாறுகளை எல்லாம் தக்கவாறு பல்வேறு முறையிலே எடுத்துச் சொல்கிறார்கள். நான் சொல்லுவது, விளக்கி சொல்லுவது எப்படி அங்கே மூல நூல்களில் இருக்கிறதோ அதற்கு அதிலிருந்து பிறழாத உரையை தான் இங்கே பதிவு செய்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லாம் அந்த ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமானின் அருள் சிறந்து ஓங்கி விளங்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.